பொருள் என ஆண்டுத்திக் கொண்ட மெய்யவனே விட்டிடுதி கண்டாய் விடம் விடங்குடற்று மையவனே உத்தர கோசமங்கைக்கு அரசே செய்யவனே சிவனே சிறியேன்பவம் தீர்ப்பவனே காலகாலமென்னும் கொடிய நெஞ்சினை உண்டு அதனை உன் கழுத்தில் வைத்து உயிர்கள் அழியாவண்ணம் காத்தவனே அதனால் அன்றோ உன் செம்மேனியில் கழுத்து பகுதி மட்டும் நீல நிறம் பெற்றது திரு நீலகண்டன் என்னும் பெயரும் பெற்றாய் திரு உத்தரகோசமங்கைக்கு அரசே சிவந்த மேனியனே சிவபெருமானே மிக அற்பனாகிய என் பிறப்பினை ஒழிக்க வல்லவனே பொய்யின் வடிவமாக உள்ள என்னை உன் திருவருளை பெறும் தகுதி அற்றவனாயினும் உன்னால் உலகில் தோன்றிய ஒருவன் என்று கருணை கொண்டு என்னை உன் திருவருளால் மூடிக்காத்த காத்த மெய்ப்பொருள் ஆனவன் நீ இவ்வுலகில் அல்லலுற கதியற்றவனாகி இருக்க கைவிட்டு விடாதே அருள் செய்து காப்பாயாக